எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. என்னடா சீசன் எயிட் வந்துருச்சு, சீசன் செவன் நோக்கி பின்னோக்கி போகிற அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக மாயா அண்ட் பூர்ணிமா கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் ஒரு சின்னதாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மாயா அண்ட் பூர்ணிமா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எப்படி இருந்தது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஒருத்தவங்களுக்கு விட்டு கொடுக்காம, அதாவது பூர்ணிமாவுடைய இண்டிவிஜுவல் கேமே வந்து வெளியே வராமல் மாயா வந்து ஒரு வெப் கிரியேட் பண்ணி பூர்ணிமா வந்து லாக் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க அதுலேருந்து வெளியே வர முடியல. இதை வந்து அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து எதிர்ப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் உள்ளே போனால் நமக்கு அதிர்ச்சி தான் காத்துட்டு இருந்தது. ஸோ உள்ளே போனால் பூர்ணிமாவுடைய ஃபேமிலி வந்து பூர்ணிமாவுக்கு பயங்கரமாக வந்து ஒரு லிட்டர் சொம்பை தூக்கிட்டு வந்து போயிட்டாங்க. ஸோ போய் பயங்கர சப்போர்ட் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பிபியில் இருக்கிற ஒரு ஒரு கேரக்டர்ஸும் is a reflection of society அப்படிங்கிறது நமக்கு வந்து புரியாத ஒரு புதிராலாம் வந்து கிடையாது. அது கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நீ எப்படி இருக்கியோ அங்கே உள்ளே வந்து அப்படி தான் இருப்ப. நீ உள்ளே வந்து இன்னொருத்தனா போய் நடிக்க முடியாது. அதுதான் வந்து பாயிண்ட்டு, சரிங்களா? ஸோ இப்போ நானே உள்ளே போனாலும் என்னுடைய கேரக்டர்ஸ் தான் வந்து வெளியே வருமே தவிர நான் பிபி ஹவுஸில் ஒரு மாதிரி இருந்தேன், பிபிக்கு வெளியே ஒரு மாதிரி இருந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் எவனும் வந்து உருட்ட முடியாது. ஸோ அந்த வகையில் இப்போ ஒரு திடுக்கிடும் தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளி வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்ணிமாவுடைய அண்ணன் ஒரு ஜிம் ட்ரைனராக இருக்கார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ உள்ள வந்தார்ல, வந்துட்டு பயங்கரமான அக்கா, பயங்கரம் தங்கச்சி, நீலாம் வந்து எதுவுமே எனக்கெல்லாம் சூப்பர், நீலாம் பயங்கரம் அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாவும் அவங்க அண்ணனும் வந்து பயங்கர சப்போர்ட் கொடுத்தாங்க. பட் நம்ம அதை பாராட்டுறோம். ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து பயங்கரமாக அடி வாங்கிட்டு இருக்கு பூர்ணிமா உள்ளே வந்து பிக் பாஸ் கேமில். பட் உள்ளே இருந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஓகே, அது தெரியாது. ஆனால் வெளியே இருந்து உள்ளே போகிறவங்க எல்லாம் தெரியும்ல. அப்படி இருந்தும் உள்ளே போய் பூர்ணிமாவுக்கு வந்து பயங்கரமாக சொம்படிச்சிட்டு இருந்தாங்க. அப்போவே என்னடா அது அப்படின்ற மாதிரி நமக்கு தான் ஒரு ஃபீல் ஆச்சு. ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக இது வந்து ஏதோ ஒரு ரியாக்ட் ஆகும் அப்படின்றத நான் யோசிச்சுட்டு தான் இருந்தேன். பட் அவ்வளோ சீக்கிரத்தில் இது வந்து வரும் அப்படிங்கிறது தெரில. ஏன்னா பிறந்தநாள் வந்து வந்துச்சு பூர்ணிமாவுக்கு, அதுக்கு வந்து விஷ் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் அவர் தங்கச்சி அப்படின்றதே மறந்துட்டார். விஷ் பண்ணியிருக்காரு. அதாவது பிபி செவன் கண்டஸ்டண்ட்டுக்கு நான் வந்து விஷ் பண்ணுறேன், ஓகேங்களா? உங்ககிட்ட இருக்கிற காசுக்காக தான் எல்லாரும் உங்க கூட சுற்றிட்டு இருக்காங்க, அந்த காசு கரைஞ்சவனே உன்னை தூக்கி எரிஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரி பூர்ணிமாவுக்கு ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காரு பூர்ணிமாவுடைய அண்ணன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீ வந்து என்னாலும் பண்ணிங்க, நான் வந்து கேளுங்க நீங்கள் யார் அப்படின்ற பற்றி எக்ஸ் கண்டஸ்டன்ட்லாம் என்ன சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா அதை பற்றி நான் வந்து உங்களுக்கு சொல்லணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. ஸோ பூர்ணிமாவுடைய ஃபாலோவர்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை வந்து அன்ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கும் அவங்களும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா ஒரு பிளட் ரிலேஷனை தூக்கி போட்டுட்டு இன்னொருத்தவங்க கூட நீ க்ளோஸாக இருக்க அப்படின்னா அதுக்கு காரணம் உங்ககிட்ட இருக்க காசுனால தான் அவங்க இருக்காங்க. ஸோ உன் காசு தீர்ந்து போச்சுன்னா அவங்க வந்து தூக்கி போட்டுருவாங்க. பிளட் ரிலேஷன் மட்டும்தான் உன் கூட கடைசி வரைக்கும் வந்து பயணம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பிரேக்கிங்கான ஃபேக்ட்ஸை வந்து துப்பியிருக்காரு. ஸோ இது பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மாயா பூர்ணிமா ரொம்ப க்ளோஸாக இருந்து நம்ம வெளியே போய் ரூம் எடுத்து தான் தங்கிக்கலாம், நிக்சனை கூட கூப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது. மேபி அந்த ப்ராசஸில் வந்து போயிட்டாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதனால தான் ஃபேமிலி வந்து இந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்காங்களா அப்படிங்கிறது. பட் என்னதான் இருந்தாலும் Bigg Boss is nothing but the reflection of society. So it's reflecting அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் இந்த டாப்பிக்கில் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். ஆனால் மாயா வேற லெவல், சரியா? அதாவது உள்ள கேமுக்காக சில விஷயங்கள் பண்ணது ஓகே, பட் வெளியே வரைக்கும் அதை வெப்பை வந்து கட்டி போட்டு பிஸ்க் பிஸ்க் அப்படின்னு சொல்லி அடிச்சு இழுக்கிறது அப்படிலாம் வேற ரகம். அதுவும் நம்ம சரவண விக்ரம்லாம் இது வரைக்கும் வந்து தெரியாம தான் இருக்கேன். மாயா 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 மாயான்னு சுற்றிட்டு இருக்காப்புல. ஸோ எல்லாருக்குமே ஒரு ஆழ்ந்த அனுதாபங்களை வந்து நம்ம வந்து தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா இன்னமும் அந்த வெப்ல இருந்து வெளியே வராமல் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அங்கே என்ன இருக்கோ அதுதான் வெளியும் இருக்குது. இப்படி கண்ணாடியை காட்டினீங்கன்னா நான் தான் தெரியுமே தவிர இங்கே வந்து வேற எவனும் தெரிய மாட்டான் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த விஷயத்தில் என்ன பார்க்குறீங்க, நீங்களும் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye, thank you guys.